வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தெரு நாய்களின் தாக்குதலால் தொடரும் ஆடுகள் பலி. வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் ஆட்டு மந்தைகளின் உரிமையாளர்கள் அச்சத்தில் பொதுமக்கள். பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பை பேரூராட்சியில் ஆடு வளர்க்கும் மந்தையில் தெருநாய்கள் புகுந்து கடித்ததில் ஆடுகள் பலியானது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கவும் இழப்பீடு வழங்கவும் கோரிக்கை வலுத்து வருகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா நெற்குப்பை பேரூராட்சியில் கீழத்தெரு பகுதியில் வசித்து வருபவர் தேவி. இவருக்கு அடிப்படை வாழ்வாதார வசதி இல்லாத நிலையில் ஆடுகளை வளர்த்து ஜீவனம் செய்து வருகிறார்.
பட்டியில் வழக்கம் போல் இரவு ஆடுகளை அடைத்துவிட்டு சென்றுள்ளார். காலை.
ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்வதற்கு வந்து பார்த்தபோது தெருநாய்கள் கூட்டமாக ஆட்டு மந்தைக்குள் புகுந்து கடித்து குதறி கொண்டிருப்பதைக் கண்டு செய்வதறியாது அலறல் சத்தம் போட்டு உள்ளார். உடனடியாக தெருநாய்கள் அனைத்தும் வெளியேறிய நிலையில் உள்ளே சென்று பார்க்கும்போது கழுத்து, காது போன்ற ஆட்டின் உறுப்புகளில் நாய்கள் கடித்து குதறியதில் சம்பவ இடத்திலேயே பத்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் இறந்து போயின. ஐந்து ஆடுகள் தொடை, கால்கள் போன்ற பகுதிகளில் பலத்த காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையில் இருந்ததைக் கண்ட தேவி அதிர்ச்சி அடைந்தார். தன்னுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக தெருநாய்களால் அழிந்துவிட்டதற்கு தகுந்த இழப்பீடு வழங்குமாறு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்து வருகிறார். இதே போன்ற சம்பவம் முத்தையா என்பவர் மந்தையில் எட்டு ஆடுகளும், சங்கிலி சாமியாடி என்பவர் மந்தையில் ஆறு ஆடுகளும் இதேபோல் தெருநாய்களால் கடித்து குதறி இறந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று தினங்களாக தொடர்ந்து நடந்தேறும் சம்பவங்களால் ஆடு வளர்த்து பராமரிப்போர் மத்தியில் பெரும் அச்சத்தையும் சோகத்தையும் உருவாக்கியுள்ளது. பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் துறை ரீதியாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து தெரு நாய்களின் தாக்குதலிலிருந்து ஆடுகளை காப்பாற்றி தர வேண்டும் என துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆடுகள் பராமரிப்போர் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.